எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடற. ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். சளி பிரச்சனையால குரல் வளம் பாதிப்பு அடைஞ்சிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு குரல் இப்படித்தான் இருக்கும். அதனால அனைத்து சொந்தங்களும் பொறுமையா நம்ம என்ன மாதிரியான விஷயத்த வந்து சொல்ல வரோம் அப்படின்றத காது கொடுத்து கேட்டு நம்ம மக்கள்கிட்ட விழிப்புணர்வா எடுத்துட்டு போய் சேருங்க அப்படின்னு காணொலியோட ஆரம்பத்திலேயே வந்து சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்து இந்த காணொலியை பதிவு பண்றேன். ஏன்னா பெருமளவிற்கு பேச முடியல. இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நாம தொடர்ச்சியா வந்து அந்த சமூகத்துக்கு கொடுக்க வேண்டிய விழிப்புணர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நாம் இந்த காணொலியை பதிவு பண்றோம். 2 நாட்களுக்கு முன்னாடி சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து நடந்தது. 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தொடர். அந்த கூட்டத்தொடர்ல பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விவாதிக்கப்பட்டது. அப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜி.கே. மணி அவர்களும் வந்து வன்னியர் சமூகத்துக்கான 10.5% என்னாச்சு, 3 வருடங்களாக திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திக்கிட்டே வந்துட்டே இருக்கு. நாங்களும் சட்டமன்றத்துல பேசுறோம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கட்சி தலைவர் வந்து பேசினாரு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கட்சியோட நிறுவனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட அறிக்கையா கொடுத்தாரு. பல மூலம் வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதினாரு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நேரடியா வந்து சந்திச்சாரு. இப்படி எண்ணற்ற விஷயங்களை செஞ்சும் கூட நீங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கான 10.5% கொடுக்கறதுல எவ்வளவு தாமதம் ஆக்குறீங்க அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியும், அந்த கேள்வியோட சேர்த்து அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா இங்க பயன்பாட்டுல இருக்கு. அதே போல பிசிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பிசி முஸ்லிம்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில உள் இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா இங்க அமெண்ட்மெண்ட்ல இருக்கப்படும் பொழுது ஏன் வன்னியர்களுக்கான 10.5% மட்டும் சாத்தியப்படாது? அதே போல உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுச்சு, வன்னியர்களுக்கான 10.5% இல்ல அவங்களுக்கான அதிகப்படியான ரிசர்வேஷன் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க சரியான தரவுகளை கொண்டு தாராளமா நீங்க கொடுத்துக்கலாம். அதற்கான உரிமையும் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசுக்கு இருக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அமெண்ட்மெண்ட்ல சொல்லியும் கூட இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏன் இவ்வளவு தூரம் தாமதம் ஆக்குறீங்க அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியைத்தான் அண்ணன் ஜி.கே. மணி அவர்கள் வந்து சட்டமன்றத்துல கேள்வியா எழுப்பி இருக்கிறார். அந்த கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிலளித்த ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் இதே பொய்யத்தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வராரு. என்ன பொய் அப்படின்னா, அதிமுக வந்து பாத்தீங்கன்னா அவசர கதியில கொடுத்துருச்சு, அதிமுக கடைசி அரை மணி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டத்தை கொண்டு வந்து இப்படி பாஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டிட்டே இருக்கிறாரே ஒழிய, சரி அவங்க தான் அரை மணி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களால அரசாணை போடப்பட்டு கொண்டு வர முடியும் அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா 3-3.5 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த 3 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான 10.5% உச்சநீதிமன்றத்தால வந்து பாத்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட்ல தெள்ள தெளிவா சொல்லியும் கூட ஏன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வன்னியர்களுக்கான 10.5% கொடுப்பதற்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்றதுதான் ஒரு பெரும் கேள்வியா நாங்க முன் வச்சுக்கிட்டே இருக்கோம். புரியுதுங்களா? எவ்வளவு தூரம் தான் இந்த சமூகத்தை நீங்க தொடர்ச்சியா ஏமாத்திக்கிட்டே இருப்பீங்க? புரியுதுங்களா? அப்படி வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் பதில் சொல்லும் பொழுதுதான் அதிமுகவும் பாமகவும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா அங்க பெருசா வந்து சம்பவமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதிகப்படியான கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா எழுப்பி இருக்கிறாங்க. அதிமுக சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க. நம்ம அதை தனி காணொலியை பதிவு பண்ணிட்டோம், அனைத்து வன்னியர்களும் பார்த்திருப்பீங்க. அதே சமயம் தான் இந்த கேள்விகளுக்கு சரியான முறையில வந்து எந்த இடத்துலயுமே பதில் வரல அப்படின்னு தெரிஞ்சுதான் பாமக MLAக்கள் ஒட்டுமொத்த பேரை வந்து பாத்தீங்கன்னா வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. அந்த வெளிநடப்பு செய்திகளை வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்த்திருப்பீங்க. இப்படி தொடர்ச்சியாக வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய 10.5% ஆகட்டும், இல்ல விக்கிரவாண்டியில வந்து பாத்தீங்கன்னா அவர் அறிவிச்ச 15% இடஒதுக்கீடு ஆகட்டும் சரி, நாங்க வந்தா செஞ்சிருவோம், நாங்க வந்தா வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சு கத்த கட்டி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு கொடுத்துருவோம், நாங்க மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான எல்லா நன்மையும் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு வன்னியர்கள் மத்தியில ஓட்டுக்களை வாங்குவதற்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையை சொல்லிட்டு இருக்கிற திமுக ஏன் இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தருமபுரியில போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வாக்கு கொடுக்கலையா? அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான 10.5% ஆகட்டும் சரி, இல்ல அதற்கு மேற்படி இருக்கிற எல்லா விஷயத்தையும் நான் தான் வந்து பாத்தீங்கன்னா சரிவர கொடுப்பேன், எனக்குத்தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த உரிமை இருக்கு, எனக்குத்தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அக்கறை இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தருமபுரியில போய் வந்து பாத்தீங்கன்னா பேசுனீங்களே, அப்ப எங்க போச்சு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த நடவடிக்கை எல்லாம்? இவ்வளவு காலம் வந்து பாத்தீங்கன்னா எங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கேட்டா வந்து பாத்தீங்கன்னா பிசி கமிஷனுக்கு நாங்க வந்து அழுத்தம் கொடுத்திருக்கோம், பிசி கமிஷன் கிட்ட நாங்க வந்து பாத்தீங்கன்னா டேட்டாவை கேட்டிருக்கோம். என்ன டவுன்லோட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா அந்த டேட்டாவை உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு 3 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா கடந்துட்டு இருக்கிறாங்களா பிசி கமிஷனு? பிசி கமிஷன் ஒருவேளை ரன் ஆகலையா? நான் கேட்கறேன், வன்னிய குல சத்திரிய சமூகத்துக்கான 10.5% மட்டுமே பிசி கமிஷன் ஆகட்டும் சரி, திமுகவுடைய கமிஷன் ஆகட்டும் சரி, எல்லா கமிஷனும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் செய்யறதுல போல இருக்கு. புரியுதுங்களா? ஏன்னா பெரும்பான்மை சமூகம் வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஓட்டு போடுற சமூகமா மட்டும்தான் இருக்கணும். அதை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா குறிக்கோளாக வச்சுக்கிட்டு தான் திமுக தெள்ள தெளிவா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள்கிட்ட மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா கேம் பிளே பண்ணிட்டு இருக்கு. திமுகவை ஆதரவுக்கார நீட்டிக்கிட்டு திமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கிற, திமுகவுக்கு ஓட்டு போடுற ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா சுயமா சிந்திச்சுக்குங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு எல்லாத்துமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக கேள்விக்குறியா மாறிக்கிட்டே இருக்கும். அதற்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டுமே வந்து பாத்தீங்கன்னா சாட்சி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிடுவார். அதே போல திமுகவுல எம்எல்ஏவில இருக்கிறான், திமுகவுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பொறுப்புல இருக்கிற வன்னியர்களுக்கு எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடை பயன்படுத்த போறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, அவங்களுக்கு ஏகப்பட்ட பணம் இருக்கு. புரியுதுங்களா?
அவங்கள நம்பி பாமர வன்னியர்களா இருக்கிற நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடுறீங்க தெரியுமா? நாம தான் வந்து பாத்தீங்கன்னா அன்னாடம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தேவைகளுக்காக நம்ம ஓடிட்டு இருக்கோம். நாம போய் உழைச்சாதான் நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற நிலைமையில இருந்துட்டு தான் நாம அவங்கள நம்பி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கையை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே திமுக காப்பாத்தல, இத்தனை ஆண்டு காலமா வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்தல. இப்பவும் சொல்றேன் பாருங்க, நீங்க அப்படி நம்பிக்கிட்டு 2026 சட்டமன்ற தேர்தலையும் நீங்க வாக்களிச்சீங்க அப்படின்னா வன்னியர்களுக்கு மீண்டும் மீண்டும் பட்ட நாமத்தை மட்டும்தான் திமுக நொண்டி சாக்கு சொல்லிக்கிட்டு சாத்திக்கிட்டே இருக்குமே ஒழிய வன்னியர்களுக்கான எந்த ஒரு நல்லதையும் வந்து பாத்தீங்கன்னா திமுக கிள்ளி போடாது. குறிப்பாக வன்னியர் சமூகத்துடைய மிகப்பெரிய அதிகார விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பங்கீடா இருக்கிறது இடஒதுக்கீடு. ஏன்னா நாம எந்த ஒரு பெரிய பதவிகளிலும் சுத்தமா கிடையாது, புரியுதுங்களா? பல முறை வந்து பாத்தீங்கன்னா விளக்கியாச்சு, பல ஊடகங்கள் வாயிலாக வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களும் சொல்லியாச்சு, ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, எத்தனை முறை வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அப்பயும் அந்த விஷயங்களை பார்த்தும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் நம்ம திருந்தல அப்படின்னா, நமக்கு சூடு சொரணை வரல அப்படின்னா, நம்முடைய பிள்ளைகளுடைய அடுத்த வாழ்வாதாரத்தை நம்ம பாதுகாக்கல அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் பாருங்க, இந்த சமூகம் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா அழிவு பாதைக்கு நாமளே இட்டுட்டு போறதுக்கான மிகப்பெரிய காரணகர்த்தாவை நாம மட்டுமே இருக்கோன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் மறந்துடாதீங்க. 3 வருஷமா ஒரே ஒரு நொண்டி சாக்க மட்டும்தான் திமுக சொல்லிக்கிட்டு வந்துட்டே இருக்கு. கண்டிப்பா இதற்கான முற்றுப்புள்ளிய பாமக வச்சே தீரும், வன்னியர் சங்கம் வச்சே தீரணும். அதோடைய விளிம்பாகத்தான் வருகின்ற டிசம்பர் 24ஆம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு நம்மளுடைய போராட்ட களத்தை காட்டினாதான் திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயம் வரும் அப்படின்ற முடிவை எடுத்துதான் டிசம்பர் 24ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. கட்சிகளை கடந்து, கட்சிகளை ஒழித்து விட்டுட்டு, புரியுதுங்களா, ஒட்டுமொத்த வன்னியர்களும் அந்த போராட்ட களத்துல கலந்துக்கணும். காரணம் மீண்டும் மீண்டும் சொல்றேன் பாருங்க, நமக்கான இடஒதுக்கீடு நமக்கு வந்துச்சு அப்படின்னா நம் பிள்ளைகளுடைய அதிகாரமும் நம் பிள்ளைகளுடைய கல்வியும் நம்ம பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புல மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா அதிகார பலத்துக்கு போவாங்க. இந்த அதிகார பலம் நம்மை காக்கும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களை காக்கும், நம் சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா மறந்துடாதீங்க, புரியுதுங்களா? கண்டிப்பா 10.5% விஷயத்துல ஒட்டுமொத்த வன்னியர்களும் கட்சிகளை கடந்து நாம ஒற்றுமையா இருக்க வேண்டிய நேரம் இது. அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் சரியான வந்து பாத்தீங்கன்னா பாதையில பயணிங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் இந்த நேரத்துல விமல்வர்மன் அன்போட வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குலம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.